இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு மெயின் ரோடு டச்சில் என்கெச்சு அதாவது சென்னை பைபாஸ் ரோடு சேலம் டு சென்னை பைபாஸ் ரோடு அயோத்தியா பட்டினம் மிக அருகில் எங்கேயுமே கிடைக்காத விலைக்கு என்கெச்ச் டச்சில் நீங்கள் பார்த்துருப்பீங்க இப்போ ரோடு ஸ்பேஸஸ் இப்போ மறுபடியும் கூட காட்டலாம் ஸோ அந்தளவுக்கு நல்லா வாகனங்கள் நேர்ந்து ஸ்டாப் மெயின் என்கெச்சி டச்சிலேயே வந்து இடம் விற்பனைக்கு வந்திருக்கு ஒரு அற்புதமான ஒரு சூப்பரான இடம்னு சொல்லி சொல்லலாம் ஸோ வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்டியாக இருந்தாலும் சரி இல்லை நீங்கள் வீடு கட்டி குடியேறணும்னு நினச்சிங்கனாலும் சரி ஒரு அற்புதமான முப்பத்தி மூணு அடி தார் சாலை வசதியுடன் கூடிய ஒவ்வொரு ஸ்ட்ரீட் ரோடும் முப்பது அடி ரோடு உடன் கூடிய ஒரு சூப்பரான டிடிசிபி உடன் கூடிய அற்புதமான வீட்டுமனைகள் உங்களுக்கு ஒசரம் விற்பனைக்கு காத்துக்கிட்டு இருக்கு ஸோ இம்மிடியா வந்து உடனடியாக டிடிசிபி ரேரா அப்பரோட வீட்டு மனைகளை பை பண்ணிட்டு வீடு கட்டி குடியேறணும்னு நினைச்சிங்கன்னா இம்மிடியட்டா நீங்கள் முப்பதுக்கு நாற்பது ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வந்து வீட்டு மனைகள் அவைலபிள் இருக்குது ஸோ மிஸ் பண்ணாமல் இமிடியட்டா வந்து உங்களுக்கு வீட்டு மனை தேவைப்படுது அயோத்தியாப்பட்டினம் பிரிவி ரோட்லேயே தேவைப்படுதுங்க என்கச் மிக மிக அருகில் அதாவது பார்த்தீங்கன்னா ரோடு வசதி காமிச்சிருந்தோம் ஸ்ட்ரீட் லைட்டு அண்டு ட்ரைனேஜ் வசதி அண்டு வாட்ரு வசதியுடன் கூடிய அதாவது நீங்கள் ஒரு நூறு நூற்றம்பது அடி போட்டிங்கன்னா உங்களுக்கு போர் வர தண்ணி போர் தண்ணி வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வீட்டு மனைகள் விற்பனைக்கு உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக செவன் நம்பர் ஒன் ப்ராப்பர்ட்டிஸ் கால் பண்ணி டிஸ்பேஸ்ட் நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக உங்களுடைய சூப்பரான வீட்டு மனைகளை பை பண்ணிக்கோங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மீண்டும் ஒரு வீடியோவை சந்திக்கலாம்